ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரிங் சார்ஜ் பண்ணுறதில்ல. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். Six thirty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு நார்த் ஃபேசிங் வீடு, அதில் ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சிருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷனு. எலிவேஷன் எவ்வளோ அற்புதமாக நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க பாருங்க. கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல கேட் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டு தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா உங்களுக்கு வந்து இது கார் பார்க்கிங் ஏரியா, ஒரு சின்ன சைஸ் கார் நிறுத்திக்கலாம். இங்கே ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோர் வச்சிருக்காங்க. சுற்றி செட் பேக் வந்து ரெண்டு அடி வந்து சுற்றி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்ல எம்எஸ்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான டீ குட் டோர். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல ஹாலு. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸ்ல இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம், இல்லை இங்கே வேணாலும் வச்சுக்கலாங்க. அது பார்த்த மாதிரி சூப்பராக இருக்கு. இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்கு, அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. நீங்க பாருங்க, படிக்கட்டு கீழே காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்கான், அதுவும் நல்லா இருக்குங்க. இப்போ வாங்க கிச்சன் பார்த்துடலாம். இது வந்து கிச்சன் அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்ற சைஸ்ல கிச்சன் இருக்கு. இங்கே வந்து அழகா எல் டைப்ல கிரானைட் போட்டிருக்காங்க. டைல்ஸ்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாங்க போய் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பெட்ரூம்ங்க, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷான ஒரு டோர் தான், ஃப்ரெஷ் டோர் தான். நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பெட்ரூம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ்லாம் வந்து ஃபுல்லாகவே வந்து அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. எஸ்எஸ்ல எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், அந்த சைடில் ஒரு பெட்ரூம், ஒரு சின்ன லாபி ஏரியா இருக்கு. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். பெட்ரூம் நல்லா அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ரெஸ்ட் ரூமு ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்கு. இது வந்து பெட்ரூம்ங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற மாதிரி இங்கே ஒரு ஜன்னல், அங்கே ஒரு ஜன்னல் இருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஷெல்ஃபு லாஃப்ட்ல வந்து நிறைய ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி லாஃப்ட் ஸ்பேஸும் அழகாகவே கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இதுதான் இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இந்த டோரும் நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா ஒரு ட இதுலேயும் வந்து ரெண்டு ஜன்னல் வச்சிருக்காங்க. நல்ல டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து நல்ல பெரிய பெட்ரூமாக தான் இருக்குது. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினஞ்சுன்ற மாதிரி இருக்குது. மேலே லாஃப்ட் ப்ரொவிஷன் இருக்குது. இந்த சைடில் அட்டாச் டாய்லெட் இருக்குது. இங்கேயும் ஒரு ஜன்னல் அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.